நம்ம சொந்தங்கள் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்து தீபாவளியை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தீபாவளினாலே கோலம் இல்லாமையா? அதுவே ஒரு தீப கோலமாக போட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணி விளக்கு வச்சவொடனே பார்க்க எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி காலையில் எப்பயுமே நம்ம தமிழ் பாரம்பரியத்துப்படி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெந்தயம், பூண்டு, சீரகம் எல்லாம் சேர்த்து எண்ணெய் காய்ச்சி பசங்களுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் தலைக்கு தேய்ச்சி இன்றைக்கி குளிக்கிறது நம்ம வழக்கம். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்தால் என் பசங்க நான் தேய்க்க மாட்டேன், நீ தேய்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே வீம்பு. உண்மையிலேயே ஊருனா நம்ம ஊர் தாங்க, தேனிக்கு ஈடு எங்கேயுமே இல்லைன்ற மாதிரி எங்கள் ஊர் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க எவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்றத. மேகமூட்டெல்லாம் அப்படியே ஒரு இடத்துல நின்று அவ்வளோ பார்க்க சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டுமேவும் கொஞ்சம் வெயில் அடிக்குது, அடித்தாதான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சா பசங்களுக்கு சளி பிடிக்காதுன்றதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாகவே இப்போல்லாம் குளிக்க வைக்கிறது. அதனால தான் இன்றைக்கும் கொஞ்சம் லேட்டாயிருச்சு. எண்ணெய் தேய்க்கக்குள்ளேயும் எதுக்கு, ஏன், எதுக்குமா தேய்க்கணும், அப்படி இப்படின்னு ஆயிரம் கொஸ்டின். ஆனால் அது எல்லாத்துக்கும் நம்ம விளக்கம் சொல்லி தான் பசங்களுக்கு அந்த விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா அதுவே அவங்க அடுத்து செய்ய போகிறப்ப இதுதான் ரீசன்னு தெரிஞ்சு செய்வாங்க. நான் அது மாதிரி தான் என் பசங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அவங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி காலையில் பூஜை வேலையும் தொடங்கியாச்சு. நம்ம வந்து வெளியில் தீபம் வைப்போம், ஆனால் நைட்டு வைக்கிறப்ப தான் நல்லா இருக்கும். எங்கள் ஊர் எப்படி அப்படின்னா காலையில் எந்திரிச்சு சாமியை கும்பிட்றோமா, புது ட்ரெஸ் போடுறோமா, காலையில் இட்லிக்கே வந்துட்டு கறி குழம்பு சிக்கன் குழம்புன்னு வச்சு சாப்பிட்ட நாம இன்றைக்கி மணி பத்தாகுது. ஆனாலும் எங்கள் வீட்டில் இன்னும் நான்வெஜ்ஜே எடுக்கலை. ஏன்னா சாமி கும்பிட்டுட்டு தான் நான்வெஜ் செய்வேன்னு சொல்லிட்டு நான் வீம்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம நார்த்தில் வந்து எட்டு வருஷமாக இருக்கிறதுனால அவங்க யாருமே நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க, ஸ்வீட்ஸ் மட்டும்தான் பரிமாறிக்கிருவாங்க. அதனால அதவே பார்த்து பார்த்து எனக்கும் இப்போ எப்படி ஆச்சு அப்படின்னா, நார்மலாக நம்ம சிக்கன் மட்டன் சாப்பிட்டா ஈவினிங் வந்து விளக்கு பொருத்த முடியாது அப்படின்றதுனாலயே நான் வந்துட்டு இன்றைக்கி நான்வெஜ்ஜே வேணான்னு சொன்னேன். ஆனால் நம்ம இருப்போம், மற்றவங்க இருப்பாங்களா? இருக்கவே இல்லை. என் பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி, இல்லை நான்வெஜ் எடுத்தே ஆகணும்னு. அதை விட அம்மா வந்து இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சு தான் ஆகணும், பசங்களுக்கு நான்வெஜ் கொடுத்தே ஆகணுன்ட்டாங்க. ஏன்னா நம்ம ஒரு பாரம்பரியத்தில் இருக்கோம், அவங்க வேறு மாதிரி இருக்காங்க. நார்த்து சைடு என்ன வித்தியாசம் அப்படின்னா அவங்க வந்து ஸ்வீட்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாப்பாடு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க வாசி. நான்வெஜ் அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து நான்வெஜ் இல்லைன்னா சுத்தமாக சாப்பிடவே மாட்டோம். அதே மாதிரி சாமி கும்பிட்டு வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்டலாம் காலில் விழுந்து, பசங்களும் எங்கள் காலில் விழுந்து திருநீர் வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கு பிறகு என்ன, எல்லார் கையிலையும் நம்மளால் முடிஞ்ச காசு கொடுக்கணும். இந்த பழக்கத்தை நான் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா எங்கள் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அண்ணா வந்து வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்துட்டு கூப்பிட்டு புது நோட்டாக கொடுப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வாங்கின பழக்கம்னு கூட சொல்லலாம். என் பசங்களை கூப்பிட்டு போய் புது நோட்டாக பார்த்து காசு கொடுப்பாங்க. அப்படிலாம் கொடுப்பாங்கன்றதவே நான் அதில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எங்கள் நாங்கள் சின்ன வயசில் என்ன அப்படின்னா ஆசைப்பட்டோம். ஆனால் வீட்டுக்கு அவ்வா வீட்டுக்கு போனால் ஒரு பத்து ரூபா கிடைக்கும், ரெண்டு ரூபா கிடைக்கும், மாமா கிட்டே போனால் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும், அப்பா ஒரு அஞ்சு ரூபா கொடுப்பாங்க. இப்படி தான் நாங்கள் வளர்ந்தது. ஆனால் இப்போ இருக்க பசங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு ட்ரெஸ்ஸு கூட நம்மளாம் வீம்பு பண்ணால் தான் கிடைக்கும். ஆனால் இப்போ இருக்கவங்களுக்குலாம் அப்படி இல்லை. நேரத்துக்கு நினச்சா புது ட்ரெஸ்ஸுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது தீபாவளிக்கு புது ட்ரெஸ் போடுறோன்ற ஒரு ஹாப்பியே இல்லை. நாங்களாம் தீபாவளிக்கு புது ட்ரெஸ்ஸாக, ஐயோ இது எப்போ போட போகிறோம், எப்போ போட எப்போ போகிற, விடிய போகுது தீபாவளி, நம்ம போய் பட்டாசு வெடிக்கலாம், புது ட்ரெஸ் போடலாம், இட்லி சாப்பிட்லாம், அப்படியெல்லாம் நினச்ச காலம் போய் இப்போ எல்லாமே கிடைக்கிது. ஆனால் அனுபவிக்கிறதுக்காக அந்த டைமும் சரி, நமக்கான அந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறதே இல்லை. எல்லாமே மாறிடுச்சு லைஃப்பில். நம்ம சின்ன வயசில் போய் பார்த்தா நமக்கு ஞாபகம் இருக்கும். நாங்கள்லாம் வந்துட்டு அம்மா வந்துட்டு நல்ல ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்காங்கன்னா அதை நைட்டெல்லாம் தொட்டு தொட்டு பார்ப்போம். ஆ புது ட்ரெஸ்ஸு காலையில் விடிய போது இந்த ட்ரெஸ்ஸை குளிச்சுட்டு ஃபஸ்ட்டாலாக போட்டுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போய் நான் புது ட்ரெஸ் போட்டிருக்கேன், புது ட்ரெஸ் போட்டிருக்கேன், நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ இருக்க பசங்களுக்கெல்லாம் பட்டாசுன்றது ஒரு ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. அம்மா அப்பா கிட்டே போயிட்டு கெஞ்சுவோம், அம்மா எனக்கு பட்டாசு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்துட்டு தீபாவளி எப்போல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கப்போ முறுக்கு சுடுவாங்க. நான், அக்கா, அண்ணா எல்லாரும் சுற்றி இது பண்ணிட்டு எப்போ அது வேகும், எப்போ அம்மா எடுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி அந்த முறுக்கு அதிரசம் அப்படியெல்லாம் சாப்பிட்ட காலம் போய் இப்போ வீட்டு வீட்டுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஸ்வீட் இருக்குது. யாரும் சாப்பிட்றதுக்கு டைமே இல்லை. இப்படி தான் லைஃப் எல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. நாங்களும் ஈவினிங் வந்துட்டு லட்சுமி குபேரர் பூஜையும் செஞ்சு முடிச்சாச்சு. அதையும் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து நைட்டு ரொட்டீனுக்கு சாப்பாடு தான். இது வந்து லட்சுமி குபேரர் பூஜை செய்கிறவங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதனால் நான் சாப்பிடாம தான் பூஜை பண்ணேன். எனக்கும் வந்து தீபாவளிக்கு இப்போல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றதே பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு எட்டு வருஷமாக பழகுன பழக்கத்துக்காக மட்டும்தான். இல்லை அப்படி இல்லாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் எல்லோரும். இந்த தீபாவளியில் நம்ம சின்ன வயசு மெமரிஸ் நிறையா இருக்கும். ஒரு ஒரு சின்ன வேட்டு கூட அவங்க வீட்டில் நிறைய வெடிக்கிறாங்க, அந்த பேப்பரெல்லாம் அள்ளிட்டு வந்து எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி போட்டு நாங்கள் தான் நிறையா வெடி போட்டோம் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ண காலம் கூட இருக்குது. அந்த மாதிரி கூட இப்போல்லாம் என் பசங்க கிட்ட சொல்கிறப்ப அவங்க சிரிப்பாங்க, இப்படி எல்லாமா பண்ணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுமித்தை விட கௌதம் வந்து நல்ல மெச்சூர் ஆகிட்டான். அவங்ககிட்ட சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். அம்மா இப்படி தான்டா பெரிய பெரிய வீட்டிலலாம் பட்டாசு வெடிச்சிருப்பாங்க, அந்த பேப்பரெல்லாம் அள்ளிட்டு வந்து எங்கள் வீட்டில் தான் வெடிச்சோன்னா நாங்கள் சொல்லி பொய் சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருப்போம்டா. அப்படியெல்லாம் வாங்கி தரதுக்கெலாம் அப்போல்லாம் வசதி இல்லை, இப்போல்லாம் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்த்துக்கு தீபாவளியை கொண்டாடுறப்போ அவங்கவுங்க சின்ன வயசில் இந்த யாபகம் வந்துச்சுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.